இப்ப திராவிட இயக்கத்தை சேர்ந்த mathivathani கிட்ட ஒன்னு சொல்லிக்கிறேன், நீங்க உங்க பேரை மாத்திக்கோங்க. முழு வரலாறு தெரியாத தற்குறியான நீங்க இதுக்கப்புறம் உங்களை mathivathani அப்படின்னு கூப்பிட்டுக்காதீங்க, மதிகட்ட முண்டம் அப்படின்னு கூப்பிடுங்க. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். ஈரோடு வேங்கடப்ப ராமசாமி, சுருக்கமா ஈ.வே.ரா. இந்த பேரை சொல்லி அந்த பெரிய மனுஷனை கூப்பிட்டா இந்த திராவிட இயக்கத்தவர்களுக்கு அடக்க முடியாத கோபம் வரும். அவரை பேரை சொல்லி கூப்பிடுறியே, நீ என்ன சங்கியா, அவரை பெரியார்னு சொல்லு அப்படின்னு நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்க. ஏண்டா கூப்பிடுறதுக்கு தான் பேரே வச்சிருக்கிறாங்க, அந்த மனுஷனோட பேரை சொல்லி கூப்பிட்டாலே அவன் சங்கி ஆயிடுவானா? என்னடா உங்க லாஜிக்கு? சரி ஓகே, நான் எதுக்காக ஈவேராவை பெரியார் அப்படின்னு கூப்பிடணும்? தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே என்கின்ற பாரதிதாசனோட பாடல் வரிகளுக்கு ஏற்ப தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் என்னுடைய தாய்மொழியான தமிழ் மொழியை கொச்சைப்படுத்தி திட்டி தீர்த்த ஐயா ஈவேரா அவர்களை நான் எப்படி பெரியார் அப்படின்னு என்னுடைய வாயாலேயே சொல்ல முடியும்? என்ன கேட்டா அந்த பெரிய மனுஷனை ஈவேரா அப்படின்னு கூப்பிடுறதே அதிகபட்ச மரியாதை. சரியா? இப்ப ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ஈவேராவை நான் பெரியார்னு சொன்னா அது என்னுடைய தாய் மொழிக்கும் என்னுடைய தமிழ் தாய்க்கும் நான் செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். ஏன் தெரியுமா? இப்ப நான் சொன்ன மாதிரி ஐயா ஈவேரா அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தமிழர்களின் தாய் மொழியான தமிழ் மொழியையும் தமிழ் தாயையும் மிகவும் கொச்சையாகவும் இழிவாகவும் தமிழ் தாயை ஆபாசமாகவும் பேசிய ஒரு நபர். அவரை நாங்கள் எப்படி பெரியார் என்று கூப்பிட முடியும்? ஆனா ஒரு விஷயத்துல இந்த திராவிட இயக்கத்தவர்களை தமிழர்கள் பாராட்டியே ஆகணும். ஏன் தெரியுமா? நம்முடைய தாய் மொழியை பழித்து பேசிய ஒருவரை தமிழர்களின் வாயாலேயே பெரியார் அப்படின்னு கூப்பிட வச்சாங்க தெரியுமா? அந்த கெட்டிக்கார தனத்திற்காகவே இந்த திராவிட இயக்கத்தவர்களை தமிழர்கள் போற்றி பாராட்டியே ஆக வேண்டும். சரி ஓகே, இப்ப இவரை பெரியார்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, இவருக்கு முதல் முதலாக இந்த பட்டம் யாரால் வழங்கப்பட்டது, எதற்காக வழங்கப்பட்டது? இந்த கேள்வியை கேட்டீங்கன்னு வைங்க, தயாரா ஒரு உருட்டு கதையை வச்சிருப்பாங்க. அது என்ன கதை தெரியுமா? 1938 நவம்பர் மாசம் 12, 13 ஆகிய தேதிகளில் சென்னை ஒற்றை வாடை தியேட்டர் தெருவில் நடைபெற்ற தமிழ்நாட்டு பெண்கள் மாநாட்டில்தான் ஐயா ஈவேரா அவர்களுக்கு தமிழ்நாட்டு பெண்கள் சார்பாக பெரியார் என்கின்ற பட்டம் வழங்கப்பட்டது. சரி ஓகே, எதுக்காக அந்த பட்டத்தை கொடுத்தாங்க? இதுவரை வந்த சீர்திருத்தவாதிகளால் செய்ய முடியாத செயல்களை எல்லாம் செய்ததற்காகவும் தென்னாட்டில் ஈவேராவிற்கு சமமாகவும் அவருக்கு மேலாகவும் வைத்து பார்க்கின்ற அளவிற்கு வேறொரு தலைவர் இல்லை என்பதாலும் இனி ஈவே ராமசாமி என்று அவருடைய பெயரை குறிப்பிடும் போதெல்லாம் பெரியார் என்கின்ற பட்டத்தை சேர்த்தே குறிப்பிட வேண்டும் அப்படின்னு ஒரு காரணத்தையும் சொல்லுவாங்க. அது உண்மைதான், அப்படி ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஆனா அது உண்மையான வரலாறு கிடையாது. 1938க்கு முன்னாடியே, அதாவது சரியா 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி 1927லேயே ஐயா ஈவேரா அவர்களுக்கு periyar என்கின்ற பட்டம் கொடுக்கப்பட்டு விட்டது. எதுக்காக கொடுத்தாங்க தெரியுமா? இவங்க சொல்ற மாதிரி இவர் செய்த சீர்திருத்தங்களுக்காக அந்த பட்டம் வழங்கப்படவில்லை. நாயக்கர் என்கின்ற ஜாதி பட்டத்திற்கு பதிலாகத்தான் ஐயா ஈவேரா அவர்களுக்கு periyar என்கின்ற பட்டம் வழங்கப்பட்டது. அதற்கான சான்றுகளை உங்க முன்னாடியே காட்டுறேன், நீங்களே பாருங்க. தமிழகத்தில் ஒருவரின் சொந்த பெயருக்கு பின்னால் அவரது சாதி பெயரை குறிக்கும் பட்டச்சொல் கேஸ்ட் டைட்டில் இணைக்கப்பட்டே அழைக்கப்படுவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உள்ள பழக்கமாகும். இது அப்பெயரை உடையவருக்கு உரிமையாகவும் பிறருக்கு நீங்கா கடமையாகவும் சாதி வழக்க சம்பிரதாயங்களின்படி பெருமை சேர்ப்பதாகவும் இன்றும் கருதப்பட்டு வருகிறது. இந்த சம்பிரதாயத்தை உடைத்து வழிகாட்ட விரும்பிய ஈவேரா 18/12/1927 குடியரசு மலர் வரையில் ஆசிரியர் ஈ.வே. ராமசாமி நாயக்கர் என குறிப்பிட்டு வந்ததை மாற்றி 25/12/1927 குடியரசு மலர் முதல் ஆசிரியர் ஈ.வே. ராமசாமி என்று மட்டும் குறிப்பிட்டு நாயக்கர் என்பதை நறுக்கிவிட்டார். அவ்வாறு நாயக்கர் என்ற பட்டச் சொல்லை அவருடைய பெயருக்கு பின்னால் இருந்து நீக்கிவிட்ட நிலையில் நாயக்கர் என்ற பட்டச்சொல் இல்லாமல் அவரது பெயரை குறிப்பிடுவதானது அவருக்கு உரிய பெருமையை குறைத்து விடுமோ என நம் இன பெருமக்கள் பலர் அஞ்சினர். அங்கனம் அஞ்சிய பலருள் நாயக்கர் என்ற சொல் இருந்த இடத்தில் periyar என்ற சொல்லை முதன் முதலாக சேர்த்து ஈ.வே. ராமசாமி periyar என அழைத்தவர் நாகர்கோவில் வழக்கறிஞர் பி. சிதம்பரம் பிள்ளையே ஆவார். ஆக உண்மையான வரலாறு என்ன? 1927லேயே தன்னுடைய பெயருக்கு பின்னால் இருந்த நாயக்கர் என்கின்ற ஜாதி பட்டத்தை நீக்கி விட்டதாலும், ஜாதி பெயர் இல்லாமல் அவருடைய பெயரை கூப்பிடுவது அவருக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கும் என்பதாலும் நாகர்கோவில் வழக்கறிஞரான பி. சிதம்பரம் பிள்ளை என்பவரால் வழங்கப்பட்ட பட்டம் தான் இந்த periyar என்கின்ற பட்டம். நாயக்கர் என்கின்ற ஜாதி பட்டத்திற்கு பதிலாக வழங்கப்பட்டதுதான் இந்த periyar என்கின்ற பட்டம். இதற்கான சான்று என்ன, இதை யார் சொன்னது அப்படின்னு கேக்குறீங்களா? 1973ல ஐயா ஈ.வே. ராமசாமியே ஐயா ஆனைமுத்து அவர்களிடம் நேரடியாக சொன்னது. ஐயா ஆனைமுத்து அவர்கள் இந்த தகவலை அவர் தொகுத்த periyar ஈவேரா சிந்தனைகள் முதல் வரிசை தொகுதி 1 சமுதாயம் 1 அப்படிங்கிற புத்தகத்துல தெளிவா குறிப்பிட்டு இருக்கிறாரு. இது மட்டும் கிடையாது, 1927க்கு பிறகு 1929ல நடந்த இரண்டாவது சுயமரியாதை மாநாட்டிலையும் இவருடைய பெயரை குறிப்பிடும் போது ஈ.வே. ராமசாமி periyar அப்படின்னு தான் குறிப்பிட்டாங்க. மறுபடியும் 1930ல மருத்துவ குல நல சங்கம் சார்பாக கொடுக்கப்பட்ட உபச்சார விழாவிலையும் இவருடைய பெயரை ஈ.வே. ராமசாமி periyar அப்படின்னு தான் குறிப்பிட்டாங்க. சோ 1927லேயே நாயக்கர் என்கின்ற ஜாதி பட்டத்திற்கு பதிலாக கொடுக்கப்பட்டதுதான் இந்த periyar என்கின்ற பட்டம். அதன் பிறகும் பல நிகழ்ச்சிகளில் ஐயா ஈவேரா அவர்களை periyar என்றுதான் அழைத்தார்கள். கடைசியா முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தின் போது 1938 நவம்பர் மாசம் 12, 13 ஆகிய தேதிகளில் சென்னை ஒற்றை வாடை தியேட்டரில் நடைபெற்ற தமிழ்நாட்டு பெண்கள் மாநாட்டில் மிகச்சிறந்த சீர்திருத்தவாதி என்பதற்காக இந்த பட்டம் கொடுக்கப்பட்டதாக உறுதி செய்து கொண்டார்கள். இதுதான் உண்மையான வரலாறு. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த வரலாறை மொத்தமா மறைச்சிட்டு தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாம் சேர்ந்துதான் ஐயா ஈவேரா அவர்களுக்கு இந்த பட்டத்தை கொடுத்தாங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் உருட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க இந்த திராவிட தற்குறிங்க. இந்த உலகத்திலேயே ரொம்பவும் கேவலமான ஒரு செயல் என்ன தெரியுமா? நம்முடைய அரசியல் எதிரிகளை நம்மை விட வயதில் குறைந்தவர்களை வைத்து திட்ட வைப்பதும் விமர்சிக்க வைப்பதும் தான். அப்படி ஒரு கேவலமான செயலைத்தான் நேற்றைக்கு tamilkelvisenthilvel அவர்கள் செய்திருக்கிறார். நேற்றைக்கு அவருடைய tamilkelvi வலையொலி சார்பாக periyar தொடர்பான ஒரு கருத்தரங்கு நடைபெற்றது. அதுல மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் கலந்துகிட்டாங்க. ஐயா திருமாவேலன் கலந்துகிட்டாரு, திராவிட இயக்க பேச்சாளர் மதிப்பிற்குரிய mathivathaniயும் கலந்துகிட்டாங்க. அந்த சின்ன பொண்ணை வச்சு அண்ணன் seeman அவர்களை கடுமையா திட்ட வச்சிருக்கிறாரு, பேச வச்சிருக்கிறாரு திரு செந்தில்வேல் அவர்கள். அந்த பொண்ணு கூட பேசும்போது கொஞ்சம் கூட யோசிக்காம அண்ணன் seeman அவர்களை பற்றி மிகவும் கொச்சையாக, கேவலமாக, கடுமையாக பேசியிருக்கிறாங்க. அண்ணன் seeman அவர்களை இனி தமிழ்நாட்டின், என் வாயாலேயே அதை சொல்ல விரும்பல, எப்படி உங்களால அப்படியெல்லாம் பேச முடியுது? சரி, எதுக்காக அண்ணன் seeman அவர்களை இந்த அளவுக்கு நீங்க கடுமையா பேசணும்? ஏன்னா அண்ணன் seeman அவர்கள் ஐயா ஈவேரா அவர்களை periyar அப்படின்னு கூப்பிடாம ஈவேரா அப்படின்னு கூப்பிட்டுட்டாராம். ஐயா ஈவேரா அவர்களுக்கு இந்த பட்டத்தை யார் கொடுத்தார்கள் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சு இப்ப நான் சொல்லி முடிச்சேன் தெரியுமா ஒரு வரலாறு. அதை முழுசா சொல்லாம 1938ல நடந்த தமிழ்நாட்டு பெண்கள் மாநாட்டை மட்டும் குறிப்பிட்டு பெண்களால் கொடுக்கப்பட்ட பட்டம் தான் இந்த periyar என்கின்ற பட்டம். இந்த பட்டத்தை கூட சீமானால் சொல்ல முடியாதா? இனி அவரை தமிழ்நாட்டின் டேஷ் அப்படின்னு தான் கூப்பிடணும்னு சொல்லி ரொம்பவும் வாய் துடுக்கா பேசி இருக்கிறாங்க. நான் mathivathaniயை கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். periyar என்கின்ற பட்டம் எப்போது யாரால் முதன் முதலாக ஐயா ஈவேரா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற வரலாறே உங்களுக்கு முழுசா தெரியல. நீங்க எல்லாம் அண்ணன் seeman அவர்களை விமர்சிக்க வந்துட்டீங்க. தெரியாம தான் கேட்கிறேன், உங்களுக்கு யார் mathivathani அப்படின்னு பேரை வச்சது? சில பேர்களை குறிப்பிட்டு நம்மால கூட கடுமையா விமர்சிக்க முடியல. ஏன்னா நம்முடைய உயிருக்கும் மேலான தேசிய தலைவரின் மனைவியின் பெயரும் mathivathani தான். சரி, ஓகே, ஒரே பேர் இருக்கிறதுனால ரெண்டு பேரும் ஒன்னாயிட மாட்டாங்கல்ல. இப்ப திராவிட இயக்கத்தை சேர்ந்த mathivathani கிட்ட ஒன்னு சொல்லிக்கிறேன், நீங்க உங்க பேரை மாத்திக்கோங்க. முழு வரலாறு தெரியாத தற்குறியான நீங்க இதுக்கப்புறம் உங்களை mathivathani அப்படின்னு கூப்பிட்டுக்காதீங்க, மதிகட்ட முண்டம் அப்படின்னு கூப்பிடுங்க. உறவுகள் உங்களுக்கும் சொல்றேன், திராவிட இயக்க பேச்சாளரான mathivathani இனி தமிழ்நாட்டின் மதிகட்ட தற்குறி முண்டம் என்று அழைக்கப்பட வேண்டும். சரியா? இறுதியா செந்தில்வேலுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். டேய், உனக்கெல்லாம் இங்கீதமே தெரியாதா? உன்னை விட வயசுல சின்ன பசங்களை வச்சுதான் அண்ணன் சீமான எதிர்ப்பியா? தைரியம் இருந்தா, துணிவு இருந்தா, திராணி இருந்தா அண்ணன் சீமான் அவர்கள் ஈவேரா குறித்து முன்வைத்த எல்லா விமர்சனங்களுக்கும் தகுந்த சான்றுகளோட மறுப்பு சொல்லு. அதை விட்டுட்டு இப்படிப்பட்ட சில்லற வேலைகளை எல்லாம் செய்யாத. நீ இப்படிப்பட்ட கேவலமான செயலை செய்ய செய்ய ஈவேரா அவர்களுக்குத்தான் மேலும் மேலும் பலமான அடிகள் விழும். சரியா? அதையெல்லாம் சந்திக்க தயாரா இருந்துக்கோ. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.